ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, பங்குனி உத்திரத்தன்று இந்த நேரத்தில் பூஜை செய்தால் கடன் தீரும், நோய் விலகும், வீடு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், நீங்கள் கேட்டது கேட்டபடி கிடைக்கும். இது ஒரு ரகசியமான நேரம்னு சொல்லலாம். ஒரு ரகசிய வழிபாடும் இந்த நேரத்துல நீங்க செய்யணும். இந்த வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். முருகப்பெருமானுக்குரிய மிகவும் ஒரு முக்கியமான வழிபாடு நாட்கள்ல பங்குனி உத்திரமும் ஒன்று. இது வருடத்திற்கு ஒரு முறை வரும். tamil மாதத்தின் கடைசி மாதமான பங்குனி மாதத்தில் வருகின்றது. இந்த நாளில் காவடி எடுத்து பால்குடம் ஏந்தி முருகப்பெருமானை வழிபாடு அனைவரும் செய்வார்கள். இதனால் முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வீட்டிலேயே இருந்தபடி நம்ம இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து பூஜை செய்தோம்னா அதற்கும் பலன்கள் அதிகமாக இருக்கும். பங்குனி உத்திரத்துல முருகப்பெருமானை தவிர மற்ற தெய்வங்களுக்கும் வழிபாடு செய்தாலும் நமக்கு பரிபூரணமான ஆசீர்வாதமும் அருளும் கிடைக்கும். அந்த அருளை பெறுவதற்கு நீங்கள் என்னென்ன செய்யணும் அப்படின்றத சொல்லிடுறேன். பங்குனி உத்திரத்துல என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். பங்குனி மாதத்துல வரக்கூடிய இந்த முக்கியமான விரத நாள் பங்குனி உத்திரம். அதாவது பங்குனி மாதத்துல பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடனாலதான் நம்ம பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்றோம். நிறைய தெய்வீக திருமணங்கள் நடைபெற்றதாகவும் சொல்லலாம். பங்குனி உத்திரம் வருகின்ற 11ஆம் தேதி, அதாவது 11/4/2025 வெள்ளிக்கிழமையோடு வருகின்றது. இது 10ஆம் தேதி மதிய நேரத்திற்கு பிறகு உத்திரம் நட்சத்திரம் ஆரம்பித்து விடுகின்றது. ஆனா இது மறுநாள் வெள்ளிக்கிழமை 11ஆம் தேதி மதிய நேரம் வரைக்கும் இருக்கிறதுனால நீங்க வெள்ளிக்கிழமை இந்த பங்குனி உத்திர வழிபாடு பண்ணலாம். 12ஆம் தேதி தான் பௌர்ணமி திதி ஆரம்பிக்கின்றது. உத்திரம் நட்சத்திரம் நமக்கு வெள்ளிக்கிழமை 11ஆம் தேதி தான் இருக்கு. அதனால பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமை தான். அடுத்தது இந்த நாள்ல தெய்வீக திருமணங்கள் நடைபெற்றது அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத நாட்கள்ல, அதாவது சஷ்டியில விரதம் இருப்போம், கிருத்திகை நட்சத்திரத்துல விரதம் இருப்போம். அதே மாதிரிதான் முருகப்பெருமானுக்குரிய ஒரு நாள்னா அது இந்த பங்குனி உத்திரத்துல விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுனால நீண்ட நாட்களாக திருமண தடைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்களுக்கு சீக்கிரமாக வரம் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்போருக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நீங்கும். sivan பார்வதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீராமர் சீதா, முருகன் தேவியானை இவர்களுடைய திருமணங்கள் நடைபெற்ற இந்த பங்குனி உத்திர நாள்ல தான் நடைபெற்றது அப்படின்றது புராணங்கள் சொல்கின்றது.
அதே போல ஆண்டாள் ரங்கநாதருடன் ஐக்கியமான தினமும் இந்த பங்குனி உத்திர நாள்ல தான். அதனால இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்றது நம்பிக்கை. திருமணம் ஆனவர்களும் இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். இந்த பங்குனி உத்திரம் சரியான நேரத்தை பார்த்துடலாம். ஏப்ரல் 10ஆம் தேதி பகல் 2:07 தான் துவங்குது. ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை 4:11 வரைக்கும் இந்த உத்திரம் நட்சத்திரம் இருக்கு. அதனால நீங்க இந்த வழிபாடை இன்றைய பௌர்ணமி திதி மறுநாள் வந்தாலும் சரி, உத்திரம் நட்சத்திரம் அடிப்படையில வழிபாடு பண்ணுங்க. என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். 6 விஷயங்கள் சொல்றேன். இந்த 6 விஷயங்களும் பண்ணுங்க. கோவிலுக்கு போயிட்டு வரணும். அன்றைய தினம் தவறாமல் அனைவரும் கோவிலுக்கு போங்க. முருகனுடைய தேவியானுடைய திருமணத்தை பார்க்கணும். இந்த திருக்கல்யாண உற்சவத்துல கலந்துக்கோங்க. இதனால செல்வ வளம் உங்களுக்கு கிடைக்கும், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும், தெய்வீக அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்க கோவில்ல இருந்து முருகருடைய நாமங்களை ஜபிப்பது நல்ல பலன் கிடைக்கும். இரண்டாவது, பங்குனி உத்திரம் அன்னைக்கு கோவில்ல நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு வேண்டிய பால், தேன், தயிர் இந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. விபூதி வாங்கி கொடுங்க, சந்தனம் வாங்கி கொடுங்க, பஞ்சாமிர்தம் செய்து கொடுங்க. இதை எல்லாமே நீங்க செய்யறதுனால தெய்வம் மனம் குளிர்ந்து நம்ம வேண்டுகின்ற வரங்களை அளிப்பதாக நம்பிக்கை. தெய்வ அபிஷேகங்கள் செய்வதால் கர்மாக்கள் ஒழியும், பாவங்கள்ல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். மூன்றாவது, காவடி எடுக்கிறவங்க பங்குனி உத்திரம் அன்று காவடி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். முருகனுக்கு காவடி எடுக்கிறதுனால முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பக்தி பாடல்களையும் நீங்க பாடிக்கொண்டு காவடி எடுக்கிறவங்க தோல்ல காவடி சுமந்துக்கிட்டு மனச்சுமைகளை அனைத்தையும் முருகப்பெருமான் கிட்ட நீங்க வைத்தாலே கண்டிப்பாக அது அனைத்தும் தீரும். விரதம் எப்படி இருக்கணும்? பங்குனி உத்திரம் அன்று நீங்க உணவை தவிர்த்து விரதத்தை இருக்கணும். முருகப்பெருமானை நோக்கி மந்திர ஜபம் செய்யறது, தியானம் செய்யறது, இது எல்லாமே செய்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். உடலும் மனமும் நல்ல தூய்மையாகும். நம்மளால தெய்வத்திற்கு ஏதாவது ஒரு காரியம் செய்ய முடியும், கைங்கரியம் செய்ய முடியும்னா அது இந்த விஷயங்களை நீங்க செய்யும் பொழுது தெய்வத்துடனுடைய நெருங்கிய தொடர்பு உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். தெய்வீக அருளால நீங்க ஏதாவது தவறுகள் தெரியாமல் செய்தா கூட அது நிவர்த்தியாகும். ஐந்தாவது, தானம் செய்தால் நல்லது. பங்குனி உத்தரத்தன்னைக்கு கோவில்ல நடக்கக்கூடிய பூஜைகள்ல கலந்துக்கோங்க. பழம், தேங்காய், விளக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். பூஜை செய்யக்கூடிய பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே போல ஏழைகளுக்கு உணவு, உடை, தண்ணீர், இந்த வெயில் காலத்துல தண்ணீர் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் செய்தீங்கன்னா, அது பொருள் உதவியா செய்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இதனால நம்முடைய கெட்ட கர்மாக்கள் குறைய ஆரம்பிக்கும், நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். மந்திர ஜபங்கள் பண்ணலாம். இந்த நாள்ல மந்திர ஜபங்கள் செய்யறது, புனித நூல்களை வாசிக்கிறது, படிக்கிறது, தெய்வ கதைகளை கேட்பது, இதெல்லாமே புண்ணியம். குறிப்பா திருப்பாவை, திருவெம்பாவை, கந்தபுராணம், கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், இது எல்லாமே நீங்க படிக்கலாம். இதை செய்யறதுனால நமக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல ஏற்றம் ஏற்படும். பூஜை செய்யக்கூடிய நேரம் வெள்ளிக்கிழமை காலையில செவ்வாய் ஹோரையில பூஜை பண்ணுங்க. 11 மணில இருந்து 12 மணிக்குள்ள அன்றைய தினம் பூஜை பண்ணீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே அது முக்கியமா பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்குரிய ஒரு நாள். தலைவராக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா செவ்வாய் ஹோரையில செய்யும் பொழுது அந்த கடன் தீரும், நோய்கள் தீரும், வீடு வாங்குவீங்க, மனை சம்பந்தப்பட்ட, அதாவது வீட்டு மனை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், சொந்த நிலம் வாங்குவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். இது எல்லாமே நீங்க சரியா கிடைக்கணும் அப்படின்னா, சரியா நடக்கணும்னா செவ்வாய் ஹோரையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாள் தான். ஆனா நம்ம செவ்வாய் ஹோரையில முருகப்பெருமானுக்குரிய ஒரு நாள்ல நம்ம பூஜை செய்யும் பொழுது அவருடைய அனுகிரகம் அப்படின்றது நமக்கு முழுமையாக கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த விஷயங்களை எல்லாம் செய்து பாருங்க, நல்ல பலன்களை நீங்கள் பார்ப்பீர்கள். வாழ்க வளமுடன். ஓம் சரவணபவ. இந்த பிரணவ மந்திரத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.